வெளியே போமா. வா வா. போ, போண்டா போண்டா. பாரு, தண்ணியில் மீன்லாம் அப்படியே தெரியுது பாரு. தண்ணியில் தண்ணியை குடிக்கா, தண்ணியை குடிக்காடா. ஆ, உன்னை வீட்டில் தண்ணி குடிக்க முடியல, ஆற்றுல வந்தால் தண்ணி குடிக்கணும் இல்லையா? தண்ணியில் மீன்லாம் திரும்பி போடுடா. தண்ணி எவ்வளோ தெளிவாக இருக்குது பாரு. சரி, மீன்லாம் ஓடு பாரு, மீன்லாம் ஓடு பாரு தண்ணி தெரியுதா? பாரு. யார் மேலே யாரு? மேலே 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 போ, மேலே போ, மேலே போடா, மேலே போ, நீ மேலே போ, மேலே போ, மேலே போ. ஆ, அப்படிதான் போ போ. நாட்டா பயிர் என்ன பிடி, பயிரா என்ன பிடி, வா, என்ன பிடிடா, என்ன கை கொடு, தூக்கு, என்ன தூக்கு, என்ன தூக்கி பிடி. அப்பா, என்ன பிடிக்க மாட்டா நீ. வா வா வா, அங்கே போ, அங்கே போ, அங்கே போ, நீ நம்ம தோப்புக்கு போ. ஃபஸ்ட்டு நீ இறங்கி போடா, அப்போ தான் நான் வருவேன். அங்கே இந்த காட்டுக்குள்ளே ஏதாவது கிடக்கும், நீ முத இறங்கி வழி விடு, போ போ. உன் ஃப்ரெண்டு எங்கே வந்து நிற்க? அங்கே இங்கே வர சொல்லு. உன் ஃப்ரெண்டு எங்கே வர சொல்லு. ஃப்ரெண்டு அங்கே வந்து நிற்கணும். ஃப்ரெண்டு எங்கே வர சொல்லு. இங்கே கூப்பிடு, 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 கூப்பிடுக்கா. பைரா பைரா, டேய் பைரா, இங்கே ஓடியாங்க. வாங்க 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 வா, வாங்க வாங்க, இங்கே வாங்க, இங்கே வா வா வா, வரலையா? டேய் வாங்க. ஆ, அப்படியா, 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 அப்படியா. ஆ, போ போ, ஓடி போ, போ போ போ. பாதை ரொம்ப மோசமாக கிடக்கு. போ போ, நீ ஃபஸ்ட்டு முன்ன போ. ஐயோ, என்ன இடிச்சு தள்ளிட்டா போடா. போ, என்ன கிடக்கா பார்த்து போ, பார்த்து பார்த்து போ. பாதையில் என்ன கிடக்கும் பார்த்து போ. போ, ஒன்றும் செய்யாது, போ போ போ. முள் கிடக்கு பார்த்து தான் போறியா? முள்ளெல்லாம் பார்த்து போ.
நாங்கள் எங்கள் வாழைக்கு வந்தாச்சு. எங்கள் பழைய வீடு இங்கே தான் இருக்குது. எங்கள் பழைய வீட்டில் தான் ரெண்டு மூணு வாழை நட்டிருக்கேன். அந்த வாழையை பார்க்க தான் நாங்கள் இப்போ வந்துகிட்ருக்கோம். பைரா என்னைக்கு என் கூட வந்துடுவான். அது போல் இன்றைக்கி வந்துட்டான் என் கூட. வாழையை தண்ணிலாம் பெருகி கட்டி கிடக்கு. வாழை இலையெல்லாம் மாடெல்லாம் கடிச்சிருக்கு, மாடெல்லாம் கடிச்சிருக்கு. வாழை தண்ணி கட்டி அப்படியே நிற்கி. தண்ணி இவ்வளோ தேவையில்லை. நம்ம அடுத்த வாழை மூட்டில் போடுவோம். இப்படி போட்டால் போதும், பாஞ்சு கிடக்கும். வாழை சின்ன கன்று தான். எனக்கு உரம் எல்லாம் போட வேண்டியிருக்கு. நாளைக்கு வந்து உரம் எல்லாம் போட்டு பண்ணணும். நான் எங்கள் டாக்குக்கு பைராக்கு இங்கே வரேன்னா ரொம்ப சந்தோஷம். நம்ம வாழையை பார்க்க போனாலே அதுக்கு பயங்கர குஷி ஆயிடுவான். பைரா, உன் ஃப்ரெண்டு பாதி வழியாக திரும்பி போயிட்டான்டா. தண்ணிக்கு இறங்க வருத்தப்பட்டு போயிட்டான். அங்கே நிற்பான், ஆற்றுக்கு அந்த பக்கம் நிற்பான். போகும்போது கூப்பிட்டு போனான் என்ன, சரியா? உன் ஃப்ரெண்டு ஆற்றுக்கு அந்த பக்கம் நிற்பான், கூப்பிட்டு போனோம். ஏய், என்னாச்சு உனக்கு? ஓ, ஒரே குஷி தான். இங்கே வந்தாலே உனக்கு ஒரே குஷி தான்டா பைரா. ஆஹா, அங்கே ஒரு நாய்க்கு சத்தம் கேட்கு, அதான் எட்டி பார்க்க போகிறான். ஒன்றும் இல்லை, ஒன்றும் கடிச்சு போடுவாங்க, வந்துரு, இங்கே போகக்கூடாது. இங்கெல்லாம் பெரிய முரட்டு முரட்டு நாயெல்லாம் கிடக்கு, நாய் கிடக்குது. அங்கே போகாத, கடிச்சு போடும். என்ன பார்க்குறா? ஆ, அங்கே என்னடா? எங்கே இறங்கக்கூடாது. நீ இறங்கக்கூடாது, பயப்படுவல்ல. பள்ளத்துக்குள்ள இறங்கக்கூடாது. ஏ டே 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 எங்கே ஓடுறா? சீக்கிரம் போனால் வீட்டுக்கு வரணும். அங்கே விளையாடிட்டு சீக்கிரம் ஓடி வந்துரு. வீட்டுக்கு போனேன்னா சீக்கிரம் வீட்டுக்கு போனால் வந்துரு. இங்கே வா. அங்கே ஒரு மாடு மேய்ஞ்சி நிற்கி, அந்த மாடை பார்க்க போகிறான். அவன் வீட்டுக்கே கிடந்தவன் இல்லை, அந்த மாடெல்லாம் தெரியாது ரொம்ப. மாடை பார்க்க போகிறான். வா அங்கே. டேய், இங்கே வா. மாடு முட்டிடண்டா. ஏ, மாடு முட்டிடும், அங்கே வந்துரு. மாடு முட்டிடும். மாடை பார்க்க போயிருக்கிறியா? ஏ, மாடு முட்டிடும், அங்கே வந்துரு, வந்துரு. நம்ம வீட்டுக்கு போ. வேறு வந்துரு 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 வந்துரு. டேய், மாடு முட்டிடும், வந்துரு. வந்துடுடா, டேய், வந்துடுடா. டேய் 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 டேய், வா. வேற மாடு முட்டிடும், அங்கே வந்துரு. அது விளையாடாத போய். போய் உன் பக்கத்து வீட்டு ஃப்ரெண்டு மாதிரி இரு. ஒன்று முட்டி குவாரி தூர போட்டுரும். ஏ, ஓடி வந்துரு. பேரும் பேரு, வா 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 வா. நான் போகிறேன், வா. இறங்கு இறங்கு இறங்கு, ஒன்றும் இல்லை, இறங்கு. இறங்கி போ, இறங்கி போடா. அப்படிதான், போ போ போ. இறங்கி போ, ஒன்றும் இல்லை. நான் வாரேன், நான் வாரேன். நீ போ, ஃபஸ்ட்டு போ, நீ ஃபஸ்ட்டு போ, நான் வாரேன்.
என்ன கண்டுபிடிச்சா பைரா? என்ன கண்டுபிடிச்சிட்டாடா? என்ன கண்டுபிடிச்சா? என்ன கண்டுபிடிச்சா? போய் பாரு, தேடி பாரு, தேடி பாரு, தேடி பாரு, தேடி பாரு, தேடி பாருடா. பார், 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 பார். குட் பாய் இல்லையா? தேடி பார், தேடி பார். என்ன கண்டுபிடிச்சிருக்காடா? அங்கே என்ன இருக்குது? தண்ணியில் மீன் போதா? என்ன போகுது? ஏய் வேண்டாம், நம்ம போவோம், நேரம் ஆகுது, வீட்டு போ, வீட்டு போ, நேரம் ஆகுது. பைரா, நான் போகிறேன், வரேன்னா வா. நான் போகிறேன், வாரியா? வாரியா? போ, வா, போண்டா, போ, போ, போண்டா. என்ன பார்க்க? தண்ணி சாடக்கூடாது, சாடக்கூடாது, போவோம். என்னடா பார்க்குறாங்க? என்ன பார்க்க? போ, நான் வரேன். பைரா, தண்ணிக்கு ஏதோ பார்த்துருக்கான், அதான் அதான் அதை விட்டு விலக மாட்டாங்க. ஏ, வீட்டுக்கு போவோம் வா. அங்கெல்லாம் பார்க்காத, வா பைரா. தண்ணிக்கெல்லாம் இறங்குன போதும், அங்கே வா. எங்கே போகிறா? இங்கே வாடா, குளிக்க போறியா? ஐயோ, எங்கே என்ன பண்ணுறா? தண்ணிக்கு இறங்குன போதும், வா வா. அங்கே எங்கே போயிருக்க? அங்கே வந்துரு பைரா, வந்துருங்க, வர முடியாது பாரு, கஷ்டம். வந்துடுடா. எங்க போண்டா போண்டா. அங்கே இறங்கக்கூடாது, மேலே ஏற முடியாது. நீ மேலே ஏற முடியாது பைரா, மேலே ஏற முடியாது, சாடாத. நான் விழுந்தியா? மேலே ஏற முடியாதுன்னு சொன்னா கேட்குறியா நீ? மேலே ஏற முடியாது, வந்துரு பைரா. மேலே ஏற முடியாது. மாட்டிக்கிட்டியா நீ? மாட்டிக்கிட்டியா? வேலையில் கடிச்சு அறுத்து விடு, கடிச்சு அறுத்து விடு. மேலே வந்துரு பைரா, நான் மேலே போகிறேன், வந்துரு, வந்துடுடா. வந்துடு, வந்துடு, வந்துடு. ஏறு, ஏறு, நல்ல புள்ள. வந்துட்டு, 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 வந்துடுடா, வந்துடுடா. நான் பிடிக்கிறேன், நான் பிடிக்கிறேன். இப்படி பிடிக்கிறேன். வந்துட்டு, வந்து. அப்படி போய் போய் போயிரு. வா, இப்படி உள்ள வா. நீ இந்த காம்பவுண்டு கூடி வாடி. இப்படி வந்துக்கிடுவியா? இப்படி வந்துக்கிடுவியா உள்ள? இப்படி வந்துக்கிடுவியா? இப்படி போயிருவியா உள்ள? போயிருவியா? போயிரு, போட மாட்டியா? தூக்கி விடணும், இப்போ தூக்கி விடணும். வா, தூக்குறேன், வா வா, தூக்க வா, வா அம்மா, வா, கிட்ட வா, கிட்ட வா, தூக்குறேன்டா. வந்துடுவியா? வந்துரு, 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 வா, வந்துடுடா, வந்துரு. இனி போ, அப்படி போ, அப்படியே வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போயிரு, வீட்டுக்கு போயிரு.
அங்கேருந்து ஓடி வந்து இணல்ல ஒதுங்கி நிற்கிறான். ஏ, இணல்ல ஒதுங்கிறியா? வீட்டுக்கு போ. நல்லா டயர்ட் ஆகிட்டான் போலுக்கு. அவன் தண்ணி வேணும், வீட்டுக்கு போய் தண்ணி தான் குடிப்பான் ஃபஸ்ட்டு. இப்போ வா, போ, வா, வீட்டுக்கு போ. நல்ல தாகமாக இருந்திருக்கு. குடி, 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 குடி. தண்ணி குடிடா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.